ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 196. ஓம் ஊர்த்வமூலமத சாகமஸ்வத்தம் பஸ்மசாத்கராய நமக. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் உள்ள அரச மரத்தை சாம்பலாக்குபவருக்கு நமஸ்காரம். பகவான் வாசுதேவனே எதற்கு வேரோ, பிரம்மதேவன் நடு அல்லது கிளையோ, அந்த பிரபஞ்ச வடிவிலான அரச மரத்தை அழியாதது என கூறுகிறார்கள். அந்த அரச மரத்துக்கு வேதங்களே இலைகள். சம்சாரம் எனும் அந்த அரச மரத்தை வேருடன் சேர்த்து எவர் தத்துவ ரீதியாக அறிகிறாரோ அவரே வேதத்தின் உட்கருத்தை அறிந்தவர். அந்த அரச மரத்தின் கிளைகள் முக்குணங்கள் எனும் நீரினால் வளர்ந்து புலன் நுகர் பொருள்களாகிய தளிர்களுடன் கூடி எங்கும் கீழும் மேலுமாக பரவியுள்ளன. மனித பிறவியில் கர்மங்களுக்கு ஏற்ப அகந்தை, மமதை போன்ற வாசனைகளால் உருவான வேர்களும் கீழும் மேலுமாக உள்ள எல்லா உலகங்களிலும் பரவி உள்ளன. அகங்காரம், மமகாரம், முன்வினை வாசனை என்ற உறுதியான வேர்கள் கொண்ட இந்த சம்சாரமாக உருவான அரச மரத்தை உறுதியான வைராக்கியம் என்ற கோடாரியினால் வெட்டி எறிந்துவிடு என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் உபதேசிக்கிறார். சாராம்சம் என்னவென்றால், சத்வ ரஜோ தமோ குணங்களின் மூலம் பல செயல்களை புரிந்து கொண்டு அல்லாடுபவர்கள் சம்சார சுழலிலிருந்து விடுபட வேண்டும் என்பதே. பாபாவை பூரணமாக தஞ்சம் புகுந்த பக்தர்களுக்கு, தீக்ஷித், ரேகே போன்றவர்களுக்கு இந்த சம்சாரம் எனும் தருவை சாம்பலாக்கி விடுகிறார் பாபா. ஸ்ரீகிருஷ்ணன் வெட்டிவிடச் சொல்கிறார். அப்போது அது மீண்டும் தழைத்து விடலாம் அல்லவா? சாம்பலாக்கிவிட்டால் அந்த பயமே கிடையாது. அதையே பாபா செய்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.